இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக வந்து பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் பதினைந்தாவது நட்சத்திரமாக துலாம் ராசியில் இடம்பெற்று உள்ளது. சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரம் ஆகும். காதலில் தீவிரமான ஈடுபாடு உள்ளவர்கள், வெகு விரைவாக காதல் வலையில் விழக்கூடியவர்கள், மற்றவர்களையும் காதலில் விழ வைப்பார்கள். காதல் துணை, வாழ்க்கை துணை மீது அன்பு செலுத்துவார்கள். காதல் திருமணம் செய்வதை மிகவும் பெருமையாகவே எண்ணுவார்கள். ஒரு அழகான குடும்ப வாழ்க்கையில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். வாழ்வில் அனைத்து விதமான வசதிகளையும் இவர்கள் வந்து பெற்றிருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அனுஷம், பூராடம், புனர்பூசம் நட்சத்திரங்கள் வருகின்றது. சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து மூன்றாவது நட்சத்திரமாக அனுஷமும், ஆறாவது நட்சத்திரமாக பூராடமும், இருபதாவது நட்சத்திரமாக புனர்பூச நட்சத்திரமும் வருகின்றது. இதில் நட்சத்திரங்கள் எல்லாம் தேவகணம் மற்றும் மனுஷகணம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். சுவாதி நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக இந்த நட்சத்திரங்கள் அமைகின்றது. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் தேவகணம் மற்றும் மனுஷகணம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும் என்பதால் சுவாதி நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக வருகின்றது. இதனால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடன் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்வில் மன மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையாகவே இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இதுவரை சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக பரணி, புனர்பூசம், பூசம், பூரம் நட்சத்திரங்கள் அமைகின்றது. இதில் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து பதினைந்தாவது நட்சத்திரமாக பரணியும், இருபதாவது நட்சத்திரமாக புனர்பூசமும், இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரமாக பூசமும், இருபத்தி நான்காவது நட்சத்திரமாக பூரம் நட்சத்திரமும் அமைகின்றது.
இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் தேவகணம் மற்றும் மனுஷகணம் உள்ள நட்சத்திரங்களாக சுவாதி நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய கணப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அமைகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையாக வாழ்வார்கள். இதுவரை சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் எது என்பதை பார்க்கலாம். திருவாதிரை, சதயம், புரட்டாதி, அவிட்டம், சித்திரை, விசாகம், மிருகசீர்ஷம், அஸ்வினி நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான கிழமை புதன் வெள்ளி. அதிர்ஷ்டமான ரத்னம் கோமேதகம். அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரை புதன் சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் லட்சுமி நரசிம்மர்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.